நடிகர் அஜித்குமார் அவர்கள் ரொம்ப ரேராக தான் பேட்டி கொடுப்பார். அதுலேயும் ரீசெண்டாக கொடுத்த பேட்டி ரொம்ப வைரலாக போச்சு. காரணம் என்னென்னா, அதில் அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க அப்படின்னு ரசிகர்களை பார்த்து கேள்வி கேட்டிருப்பார். இதுதான் இங்கே பேசுபொருளாக மாறி இருக்குது. இந்த பேட்டிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருந்தாங்க, பாராட்டினாங்க, தல அஜித் சூப்பர் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சில பேர் இதை ஏன் ஆரம்ப காலகட்டத்திலேயே நீங்கள் சொல்லலை, உங்கள் வளர்ச்சிக்கு எல்லாம் ரசிகர்கள் தேவை, வளர்ந்தப்புறம் ரசிகர்கள் தேவையில்லையா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு கீழே தல ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த பேட்டியை கொடுத்துட்டாரு, பழைய வீடியோலாம் பார்க்காம இங்கே கருத்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு விதத்தில் உண்மைதான். ஏன்னா தல அஜித்குமார் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இதை தான் சொல்லிக்கிட்டு வராரு. இளைஞர்கள் ஏன் இவ்வளவு நேரத்தை வீணடிக்கிறாங்க, நடிகர்கள் பின்னாடியும் அரசியல்வாதிகள் பின்னாடியும் தேவையில்லாத விஷயங்கள் பின்னாடியும் நேரத்தை வீணடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் நாம் திரும்ப பெற முடியாத ஒரே விஷயம் டைம் தான். அந்த டைமை இவ்வளவு வேஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லியிருப்பார். இப்படி தலை எப்போவுமே அவர் அவராக தான் இருக்கார், மக்களை அவருக்காக பயன்படுத்திக்கல. இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்து என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.